பேசினாரா இல்லையா? அடியே கா அடியே மீனாட்சி உனக்கு எதற்கு மூக்குத்தின்னு கேட்டவர் தானே அண்ணாதுரை, இல்லைன்னு சொல்ல முடியுமா? பேசிய பேச்சுக்கள் அன்றைய நாளிதழ்கள்ல வந்திருக்குது இல்ல, அதை வச்சுதானே அவர் பேசுறாரு. ஆதாரம் எல்லாம் பேசலையா? கடந்த காலத்தை பத்தி பேசினாக்கா ஏன் பேசக்கூடாதுன்றீங்க? இந்த தேசம் எங்களுக்கானது. எத்தனை இஸ்லாமிய தேசங்கள் இருக்கு, எத்தனை கிறிஸ்துவ தேசங்கள் இருக்கு அப்படின்லாம் நாங்க பேசுறோமா? இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய நாட்டை மட்டும் நீங்க எப்படி செக்குலரிசம் ஆக்க முடியும்? அங்க நாங்க எதுவுமே பேசக்கூடாது. நீங்க என்ன வேணா எங்களை போட்டு அடிப்பீங்க, என்ன வேணா செய்வீங்க, நாங்க கம்முனே இருக்கணும். என்ன மாதிரியான மனநிலை இதெல்லாம்? கருணாநிதி இந்துத்துவ இந்து மதத்தை பத்தி பேசவே இல்லைன்னு சொல்லி உங்களால சொல்ல முடியுமா? அண்ணாதுரை பேசிய பேச்சுக்கள் அன்றைய காலகட்டத்துல திமுக இருந்து பேசுறது, அதிமுக இருந்து. இதுக்கு கோவப்பட வேண்டியவன் திமுக காரன், அண்ணா திமுக காரன் ஏன் கோவப்படுறான்?
கிருஷ்ணகிரியில அண்ணாமலை அவர்களுடைய படத்தை போட்டு ஒரு ஆடு வந்து நடு வீதியில வச்சு வெட்டியிருக்கிறாங்க. அந்த காணொலி கூட நீங்க பார்த்திருப்பீங்க.
இதுக்கு அண்ணாமலையே கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. முடிஞ்சா கோயம்புத்தூர்ல தான் இருக்கேன் வா, என் முடிஞ்சா என் தலையை வெட்டுனாரு. இதை விட வேற என்ன தைரியமா துணிச்சலா சொல்ல முடியும் இல்லையா? நீங்க இதே வந்து நாம செய்த ஸ்டாலின் படத்தை போட்டு நம்ம வெட்டினா நீங்க சும்மா விட்டுருவீங்களா? இதை வந்து கவனிக்கப்பட வேண்டியவர்கள் யாருனாக்கா சட்டம், சட்டத்தின் கையை வைத்துட்டு இருக்கிறவங்க, காவல்துறை இதை பத்தி நடவடிக்கை எடுக்கணும். ஆனா நாம இதுல பேசுறது ஒண்ணும் இல்ல. சுய பாத்ரூம்ல சுய இன்பம் காண்றவர்களை பத்தி நம்ம என்ன பேச முடியும்? தவறு தவறு தான், அவங்க பண்ணியிருக்கிறது தவறு தான்.
உங்களுடைய சொந்த கட்சியிலே வந்து அண்ணாமலை அவர்களை வந்து இந்த தேர்தல் தோல்வியில வந்து பாத்தீங்கன்னா கடுமையான விமர்சனங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். சொந்த வீட்டுல இருந்து கண்ணாடி வீட்டுல இருந்து கல் எறியறதுக்கு சமம். இது வந்து தலைமையை விமர்சிக்கிறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே தலைவர்கள் தான். நம்ம இன்னைக்கு யாரு தலைவரா இருக்கிறோமோ, நேத்து ஒருத்தர் தலைவரா இருக்காங்க, எல்லாரும் அவர் ஒரு காலகட்டத்துல இந்த இந்த கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல நல்ல வளர்ச்சியை கண்டிருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொருத்தர் விமர்சனங்களை சந்திச்சுதான் அக்காவா இருக்கட்டும், பொன்னாரா இருக்கட்டும், எல்ஜியா இருக்கட்டும், ஒவ்வொரு காலகட்டத்துல அவங்க அந்த காலகட்டத்துக்கு ஏத்தா போல. ஏன்னா முதல்ல நடந்து போனோம், அப்புறம் சைக்கிள் வந்தது, அதுக்கப்புறம் இருசக்கர வாகனம் பைக் வந்தது, அப்புறம் கார் வந்தது. அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டங்கள் இருக்கு. அதை போல இன்னைக்கு நமக்கு வந்து கார் கிடைச்சிருக்கு, பயணிச்சுட்டு இருக்கோம், உண்மைதான். ஆனா யாரையும் புறந்தள்ள முடியாது. அதே நேரத்துல இன்னைக்கு அந்த வேகத்துக்கு நாம் பயணிக்க கத்துக்கணுமே தவிர, நாம வந்து இவர் வந்து வேகமா போறாரு, நாங்க வந்து அதுல எப்படி நாங்க போறது அப்படின்னு எல்லாம் பேச முடியாது. அதனால இது வந்து காழ்ப்புணர்ச்சியில பேசுறாங்களா என்னன்றது எனக்கு தெரியல. பட் அண்ணாமலையுடைய பக்கத்துல நாம் இருந்து அவர்களுக்கு கர அவருடைய கரங்களை பலப்படுத்த வேண்டியதுதான் ஒவ்வொரு தொண்டனுடைய, தலைவர்களுடைய, கட்சி நிர்வாகிகளுடைய கடமையை தவிர அவரை புறம் பேசுவது என்பது நாளைக்கு அவர் போயிட்டு இன்னொரு தலைவர் போறார்.
எல்லாருமே மாறிக்கிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல யாருமே நிரந்தரமானவர்கள் கிடையாது. ஆகையால தலைமை விம நீங்க இன்னைக்கு அண்ணாமலை விமர்சனம் பண்றது அப்படின்றது வந்து எப்படின்னாக்கா, அப்போ நீங்க வந்து தேசிய தலைமையை விமர்சனம் பண்றதுக்கு சமம். அவங்களுக்கு தெரியாதா? தேசிய தலைமைக்கு தெரியாதா? தேசிய தலைமை வந்து பார்க்காம தான் இருக்குதா? நீங்க எவ்வளவு பேருக்கு அதிமுக இருந்து எவ்வளவு பேர் போய் குறை சொல்லியிருப்பாங்க, ஒவ்வொரு கட்சியில இருந்தும் எவ்வளவு பேர் போய் குறை சொல்லிட்டு வந்திருப்பாங்க. இருந்தாலும் கூட அவ வந்து அங்க வச்சிருக்குது. ஆனா அவரு அன்னைக்கே சொன்னாரு, நாங்க ஜெயிச்சு கொடுத்தோ தோத்து போயோ தேசியத்துல எந்த மாற்றமும் நிகழ போவதில்லை. ஆகையால நான் இந்த கட்சியை வளர்க்கறதுக்காக தான் தமிழகத்துக்கு வந்திருக்கேன், அதுக்கான பணி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகையால இந்த இடத்துல நானு நமக்கு எதிராக பேசக்கூடியவர்கள், நம்ம சித்தாந்தத்துக்கு எதிராக இருப்பவர்களை நான் கடுமையாக சாடுவேன் என்று சொல்லியே தான் தன்னுடைய அரசியல் பயணத்தை துவங்கினார். அதுல குறிப்பிடத்தக்க வெற்றியும் பெற்றிருக்காரு. இது இன்னும் மாறும், இது ஒண்ணும் மாறும். நம்ம வந்து கீழே போல, நம்ம மேல போயிட்டு இருக்கோம், குரோத்ல இருக்கிறோம். ஆகையால இது வந்து விமர்சனம் பண்றதை வந்து ஏற்புடையது அல்ல
பாஜக மாநில நிர்வாகிகளே சிலர் வந்து அதிமுகவோடு கூட்டணி வைத்திருந்தால் அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
சார். அது சரியா கூட இருக்கலாம் சார். அதுக்கு அவங்க ஒத்து வரலையே, அவங்க தானே சார் முதல்ல இருந்தே வச்சுக்கிட்டு போனாங்க. நம்ம வேணான்னு சொல்லலையே, எல்லாரும் வேணும்னு தானே சொன்னோம்.
உங்களை
நம்ம கடைசி வரைக்கும் அமித்ஷா கூட எங்களுடைய கதவுகள் திறந்தே இருக்குதுன்னு தான் சொன்னாரு. ஆனா எங்களுக்கு வந்து அந்த கதவு வேணான்னு சொல்லிட்டு போனது யாரு? இந்த வீணா போன ஜெயக்குமார் போன்ற ஆட்கள்லாம் வந்து வாய் ஓவர் அவர்களாம் பயங்கரமா பேசுறது, நோட்டாவோட நொட்ட முடியாது. நாங்க தான் அந்த அஞ்சு சீட்டை கொடுத்தோம், நாங்க அதே திருப்பி கேட்டோம்னா எங்களோட கூட்டணி அமைச்சுதான் நீ இந்த அறுபது சீட்டையா ஜெயிச்சேன்னு நாங்க சொன்னோம்னா, எங்களோட கூட்டணின்னா அது கூட இந்த எலெக்ஷன் உங்களுக்கு அதை விவரித்து இருக்கிறது இல்லையா? இந்த எலெக்ஷன்ல நீ போன எலெக்ஷன்ல அறுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சது எங்க நாங்க போட்ட பிச்சை அப்படின்னு நாங்க சொன்னா நீங்க பொத்துப்பீங்களா? என்னென்னலாம் பேசணுமோ வாய்க்கு வந்து பேசுறது, பேசிட்டு பேசிட்டு அண்ணாமலை மேல பழிய போடுறது, அதெல்லாம் தப்பு. ஒரு தலைவர் என்பவர் அந்த கட்சியை வளர்க்கறதுக்கு தான் அவர் பாடுபடுவாரு. நீங்க வந்து உங்க கட்சியில இருந்து தலைவர் பேசியிருந்தா பரவாயில்ல, எடப்பாடி கீழே எல்லாம் பேச விட்டுட வேண்டியது. எல்லாம் என்ன மாதிரியான மனநிலையை கொண்டது இவங்களுக்கு? ஆக மொத்தம் வந்து சிறுபான்மையினர் ஓட்டை தாஜா பண்ணுவதற்காக பாஜக என்கின்ற ஒரு மிகப்பெரிய கட்சியை வந்து மதவாத கட்சின்னு சொல்லிட்டு இவங்களை உங்களை வெளியே தள்ளணும். ஏன்னா சி வி சண்முகம் எல்லாம் தெளிவாவே பேசினாப்ல, நான் அவ்வளவு மதிமயக்கத்துல இருந்து பேசினாங்க, என்ன மாதிரியான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. ஆகையால இந்த கூட்டணி முடிவுக்கு வந்து அண்ணாமலை மட்டுமே எல்லாம் அண்ணாமலை காரணம் எல்லாம் சொன்னா ஏத்துக்கவே முடியாது. அண்ணாமலைக்கு சம்பந்தமே கிடையாது. இந்த கூட்டணி முடிவுக்கு முழுக்க முழுக்க அதிமுகவே காரணம். அவர்களே அதுக்கான பணியை செய்து அவர்களே வந்து பள்ளம் நோண்டி அவர்களே கீழே ஊந்து போய் பள்ளத்துல விழுந்திருக்காங்களே தவிர நம்ம எதுவும் இல்லை. கூட்டணி இருந்தால் நல்லாதான் இருக்கும்.
யாரும் இல்ல இல்ல இன்னைக்கு அந்த அதி திமுகவுடைய நாற்பது சீட்டையும் ஜெயிச்சோன்னு சொல்லக்கூடிய ஒரு மமதியை உடைச்சிருக்க முடியும், உடைச்சிருக்க முடியும். அது உண்மைதான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதற்காக அவர்கள் தங்களை களப்பணிக்கோ தங்களை தயார்படுத்திக் கொள்ளவோ அதிமுக விரும்பவில்லை. அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்?
இல்ல, இந்த கூட்டணி பிரிவுங்கிறது நீங்க வந்து அண்ணாதுரை குறித்து பேசியதும் முதலமைச்சர் ஜெயலலிதா குறித்து
அண்ணாதுரை அண்ணாதுரையை பத்தி என்னங்க தப்பா பேசினாரு?
இந்த முத்துராமலிங்க தேவரோட ஒப்பிட்டு பேசியது, இந்த மீனாட்சி அம்மன் கோயிலோட ஒப்பிட்டு பேசியது இல்ல, அது இல்ல அப்படிங்கிறாங்களா அதிமுக சார்ந்தவர்கள்.
நடந்த உண்மையை தானே பேசினாரு. என்ன இல்லைன்றதுக்கு நீங்க ஆதாரம் சொல்லுங்க, இருக்குதுன்றதுக்கு நாங்க ஆதாரம் கொடுக்குறோம்.
ஒரு கூட்டணி
பத்திரிகை செய்திகள் பத்திரிகை செய்திகள் இருக்குதுங்க. நீங்க பேசவே இல்லைன்னு சொல்றதுக்கு சொல்ல முடியுமா? கருணாநிதி இந்துத்துவ இந்து மதத்தை பத்தி பேசவே இல்லைன்னு சொல்லி உங்களால சொல்ல முடியுமா? அண்ணாதுரை பேசிய பேச்சுக்கள் அன்றைய காலகட்டத்துல திமுக இருந்து பேசுறது, அதிமுக இருந்து. இதுக்கு கோவப்பட வேண்டியவன் திமுக காரன். அண்ணா திமுக காரன் ஏன் கோவப்படுறான்? அண்ணா திமுக காரன் ஏங்க கோவப்படணும்? பேசினாரா இல்லையா? அடியே கா அடியே மீனாட்சி உனக்கு எதற்கு மூக்குத்தின்னு கேட்டவர் தானே அண்ணாதுரை. இல்லைன்னு சொல்ல முடியுமா? பேசிய பேச்சுக்கள் அன்றைய நாளிதழ்ல வந்திருக்குது இல்ல, அதை வச்சுதானே அவர் பேசுறாரு. ஆதாரம் எல்லாம் பேசலையா? கடந்த காலத்தை பத்தி பேசினாக்கா ஏன் பேசக்கூடாதுன்றீங்க? அப்ப நீ யாருமே யாரை பத்தியுமே பேசிக்கூடாது, எந்த விமர்சனமும் பேசக்கூடாது.
கூட்டணி கட்சியில இருக்கும்போது அந்த மாதிரி பேசுறது முறை.
கூட்டணி கட்சியில பத்தி தப்பா எதுவும் பேசலையா? ஒரு ஒரு சமுதாய ஒரு ஒரு தலைவரை பத்தி அது பேசுறாங்க. அவர் ஒண்ணும் தவறாவோ அவர் வந்து கொச்சைப்படுத்தியே பேசல, இந்த மாதிரி நடந்திருக்குதுன்னு பேசுறாரு. நீங்க இந்த மாதிரி ஏங்க பேசுறீங்கன்னு கேளுங்க. எடுத்த உடனே இதுதான் சாக்கு. எது சாக்கு கிடைக்கும்? எப்படி எது சாக்கு கிடைக்கும்? அது மாமியார் உடைச்ச மண் குடம், மருமகன் உடைச்ச பொன் குடம்ன்ற கதையா? நீ என்ன வேணா பேசலாம். இவர் எதுனா பேசினாக்கா உடனே மாற்று சிந்தனையோட பேசினா என்ன அர்த்தம்? ஏன் ஏன் பேசலன்னு சொல்லுங்க. பெரியார் வந்து ராமருக்கு செருப்பு மாலை போடலையா? ரஜினி அதை பேசினாரு, இருந்த தகவலை பேசினாரு. அவருக்கு எந்த அளவுக்கு கண்டன குரல்கள் எழும்பியது இந்த இந்த இதுல? கடந்த அதிமுக ஆட்சியில எத்தனை சின்ன சின்ன உதிரி அமைப்புகள் எத்தனை எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தது. இனி எங்க போயிட்டாங்க அவங்க எல்லாம்? இனி எங்க போயிட்டாங்க? சுப உதயகுமாரா இருக்கட்டும், நாம் மே பதினேழு இயக்கத்தை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், பியூஷ் கோயில பியூஷ் அந்த சேலத்துல இருக்கான பியூஷ் அவனா இருக்கட்டும், எத்தனையோ பேர் இருக்காங்களே. எத்தனையோ வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகளும் சித்தாந்தவாதின்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவினைவாதிகளும், அதே போல வந்து திராவிட சிந்தனை பிரிவினைவாதிகளும் எத்தனை பேர் போன கடந்த எடப்பாடி ஆட்சியில அவ்வளவு அமக்கலம் பண்ணாங்களே. இன்னைக்கு எங்க போயிட்டாங்க அவங்க எல்லாம்? அதனால அதிமுக அன்னைக்கு அவ்வளவு தூண்டுதல் செய்த திமுக உங்களுக்கு எதிரியா தெரியல. தவறா பேசக்கூடிய பேசின விஷயங்களை பத்தி பேசின அண்ணாமலை உங்களுக்கு விரோதியா போயிட்டாங்களா? அப்போ நீ என்ன மாதிரி ஒரு இந்து மதத்தை பத்தி ஒரு கந்த சஷ்டி கவசத்தை கொச்சைப்படுத்தி ஒருத்தன் பேசுறான் இல்லையா? அதே போல பல விஷயங்களை வந்து கோவில்களை பத்தியும் கடவுள்களை பத்தியும் இழிவாக பேசுனா அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு கோபம் வரலையா? சூடு சொரணை அற்றவர்களா நீங்க? நீங்க கோயிலுக்கு போறவங்க தானே. நீங்க எந்த கண்டன குரல் பேசுனீங்க?
அகையில பேசுறது தப்புன்னு சொல்லி பேசுனாக்கா அதே தப்புன்னு சொன்னாக்கா என்ன அர்த்தம்? அதுல இருக்கிற உண்மையை பாரு. இல்லைங்க உண்மையா கூட இருக்கட்டாங்க, நீங்க பேசுறது தப்புங்க, அதை கொஞ்சம் மாத்தீங்கன்னு சொல்லுங்க.
அதன் தொடர்ச்சியா வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களை வந்து இந்துத்துவ தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி அடையாளம்?
உண்மைதானே சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு, அவரை போய் கண்டனம் பண்ணு.
இல்ல அந்த கட்சியில இல்ல அந்த கட்சியில இருக்கிறவங்க
அவரை கண்டனம் ஆம்பளை தானே நீ, ஜெயக்குமார் ஆம்பளை தானே, சுப்பிரமணிய சாமி முடிஞ்சா நீ கண்டனம் பண்ண பார்க்கலாம். எடப்பாடி சாமி நீ ஆம்பளையா இருந்ததுன்னா நீங்க போய் அவரை போய் கண்டனம் பண்ணுங்களா? சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டாரு, சுப்பிரமணிய சாமிக்கு அவர் போய் விரல நீட்ட முடியுமா? நான் மொத்தத்தையும் இழுத்து விட்டுருவான் நெட்டுல அந்த ஆளு. அதானே இந்துத்துவவாதி தான். இதே இதுல ராமரத யாத்திரை வர சொல்ல இங்க இருந்த அந்த ஒரு அவன் பேர் என்னது, சட்டமன்றத்துல அந்த தன்னுடைய துண்டை எடுத்துக்கிட்டு இங்க நான் ரத ஊர்வலம் நடத்த விட மாட்டேன் அப்படின்ட்டு சட்டமன்றம் ஃபுல்லா சுத்தி வந்தானே, ஏன் நீங்க கேட்கல? அதே சட்டசபையில ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க, ராம ஜென்ம பூமி ராமனுக்கான ஆலயத்தை இந்தியாவில கட்ட முடியலன்னா வேற எங்க போய் கட்ட முடியும்னு கேட்டாங்க. அப்ப யாரு இந்துத்துவவாதி? நாங்க கேட்டோமா? ஜெயலலிதா கேட்டாங்க. அப்ப அவங்க இந்துத்துவவாதி தானே? அதுதான் அவங்க சொல்றோம். இந்துத்துவவாதின்னு சொல்றதுல என்ன தப்பு? நான் அவ்வளவு கெட்ட வார்த்தையா அது? இந்துத்துவவாதின்னு சொல்லிட்டா கெட்ட வார்த்தையா? நானு அவங்க தன்னுடைய உறுதி பத்திரத்துல தான் இந்துன்னு சொல்லியிருக்காங்களா, மதமற்றவர்கள் சொல்லியிருக்காங்களா?
இல்ல இங்க இருக்க அவங்க என்ன சொல்றாங்க, ஹிந்து வேற இந்துத்துவா வேற அப்படிங்கிறாங்க.
இந்துக்கும் இந்துத்துவாவுக்கும் என்ன விஷயம்னு சொல்லுங்க, எனக்கு தெரியலையே.
இந்துத்துவாங்கிறது மதவெறி, ஹிந்துங்கிறது ஒரு வாழ்வியல் முறை அப்படிங்கிறாங்க அவங்க.
ஏன்
நான் இந்துத்துவாங்கிறது ஒரு மதவெறி, அதாவது அது ஒரு தீவிரமான மதவெறி, அவங்க வந்து சிறுபான்மைக்கு எதிரானவர்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது.
அப்போ நாங்க இஸ்லாமியருக்கும் ஜிகாதிகளுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஜிகாதிகளை தானே எதிர்த்து பேசுறோம், நாங்க ஜிகாதிகளை தான் பேசுறோம். நீ எப்படி இஸ்லாமியர்களை பேசுறோம்னு சொல்ல முடியும்? இந்துத்துவவாதி இந்து இந்துவாதி இந்துத்துவவாதி நீ பிரிக்கிற, நான் இஸ்லாமியவாதி ஜிகாதவாதின்னு நான் பேசுறேன். ஜிகாதிகளை நாங்க பேசுறோம். ஜிகாதிகளை பேசுனா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? அப்ப அவங்கள பிரிவினைவாதமே கிடையாதா? ஏ கை புண்ணுக்கு கண்ணாடி வேணுமா? எத்தனை ஆதாரங்கள் டிவியில தினம் தினம் அமெரிக்க இரட்டை கோபுரம் தாக்குதலா இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானத்துல இருந்த எத்தனை பிணை கைதிகளை கொன்னதா இருக்கட்டும், எத்தனை அமைப்புகள் இஸ்லாமிய தீவிரவாத பயங்கரவாத அமைப்புகள் எத்தனை இருக்குது. அவங்கள பத்தி யார் பேசுவாங்க? பேசக்கூடாதுன்னு நீங்க இந்து வேற இந்துத்துவவாதம் வேற, அப்போ இஸ்லாம் வேற இஸ்லாமிய பயங்கரவாதம் வேறன்னு தானே இஸ்லாமிய பயங்கரவாதத்தை பேசுறோம். அதே பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? இந்த நாடு எப்படி அடிமைப்படுத்தப்பட்டது? இஸ்லாமிய பயங்கரவாதத்தால் தானே அடிமைப்படுத்தப்பட்டது, வால்முனையில் தானே அடிமைப்படுத்தப்பட்டது. அதெல்லாம் வந்து பேசலாமா? வரலாறுகளை படிங்க, வரலாறுகளை படிக்காம பேசக்கூடாதுங்க. இந்த தேசம் எங்களுக்கானது. எத்தனை இஸ்லாமிய தேசங்கள் இருக்கு, எத்தனை கிறிஸ்துவ தேசங்கள் இருக்கு அப்படின்லாம் நாங்க பேசுறோமா? இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய நாட்டை மட்டும் நீங்க எப்படி செக்குலரிசம் ஆக்க முடியும்?
அங்க நாங்க எதுவுமே பேசக்கூடாது, நீங்க என்ன வேணா எங்களை போட்டு அடிப்பீங்க, என்ன வேணா செய்வீங்க, நாங்க கம்முனே இருக்கணும். என்ன மாதிரியான மனநிலை இதெல்லாம்? அப்போ இது வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. அதனால ஆஹ் நானும் சொல்றேன், அம்மையார் ஜெயலலிதா வந்து சுத்தமான இந்துத்துவவாதி.
உங்க உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி நேரலையில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்த மிக்க மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் ஆஹ் இந்த தருணத்துல சொல்லிக்கிறது என்னன்னாக்கா, இந்த காணொலியில வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஆஹ் என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமே. ரெண்டாவது, இதுல இருக்கக்கூடிய விஷயத்துல மக்கள் புரிந்து கொள்ளக்கூடியது எந்த தனி மனிதரையும் தாக்குதலுக்காக பேசல, இருக்கக்கூடிய யதார்த்த நிலையை நான் புரிய வைக்கணும்னு முயற்சி பண்றேன், அவ்வளவுதானே தவிர இதுல இருக்கக்கூடிய நல்லவைகளை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.